அடியேன் ஸ்ரீவித்யா ஸ்ரீனிவாசன், யூகேலேருந்து. கோவிட் பேண்டமினால அடியனுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் ஜிஎஸ்பிகே. அது மூலமாக தான் நான் சுவாமியோட அடியேன் சுவாமியோட உபன்யாசங்கள் காலக்ஷேபம் எல்லாத்துலேயுமே அன்வயிக்க ஆரம்பித்தேன். ரகசிய சிகாமணி தொடங்கி யாதவாப்யுதயம், அபயப்பிரதான சாரம், கோவில் திருமாய் திருவாய்மொழி, இப்போ நட தயாசதகம் முக்கியமாக இப்போ நடக்கிற பாதுகா சஹஸ்ரம், ஸ்ரீமத் ரகசியத்திரய சாரம், அப்புறம் ஆச்சாரிய பாதுகால நடக்கிற அத்தனை உபன்யாசங்கள் எல்லாத்துலேயும் அன்வயிக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு. தேசிகன் சாதிச்ச மாதிரி ஊரொன்று தானே அமையாதோன்றத சத்தியமாக்கினவர் சுவாமி. அடியோங்கள் மாதிரி இருக்கிறவாளுக்கு படிக்கட்டு ஏற்படுத்தி கொடுத்து மேலேயும் மேலேயும் உஜ்ஜீவிக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுத்துட்டுருக்கார். ஆச்சாரியனையும் பெருமாளையும் தேவ பெருமா சுவாமி நன்னா பாங்கா ஏழி இன்னும் நிறைய உபன்யாசங்களும் காலக்ஷேபங்களும் சாதிக்கணும்னு வேண்டிக்கிறேன். போற்றி உகப்பதும் புந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் சாற்றி வளர்ப்பதும் சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே அப்படின்னு சொல்கிற மாதிரி தலையல்லால் கைமாறில்லை. அடியேன் சேவிச்சுக்கிறேன் சுவாமி. ஸ்ரீசைல வம்ச வரதாரி தனூஜமீட்டியம் ஸ்ரீ தேவநாத பதபத்ம விஹாரி பிருங்கம் வேதாந்த தேசிக நயாமிருத பானலோலம் ஸ்ரீ வாசுதேவ மனகம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே வாசுதேவ தாதையாரிய மகாதேசிகாய நமஹ. அடியேன் நமஸ்காரங்கள் சுவாமி. அடியேன் சேவிச்சுக்கிறேன்.